இந்த சிங்கி பத்தாயிரம் ரூபாயா? அடேங்கப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதாங்க சிங்கி இறால். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இறால் பார்த்தீங்கன்னா செம்ம ரேட்டு, ஆனால் டேஸ்ட்டு செம்ம அடிப்பொலியாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிட்ட வரும். இது எப்படின்னா பணக்காரவங்க மட்டுமே விரும்பி சாப்பிடுவாங்க இது. ஏன்னா பணக்காரவங்க தான் அதிகமாக சாப்பிட முடியும், அவங்க தானே காசு அதிகமாக வச்சுருப்பாங்க, அவங்க தான் வாங்கி சாப்பிட முடியும். நீங்கள் இந்த மாதிரி சிங்கியை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி சாப்பிட்ருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மீன் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட் போடுங்க, நண்டு பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க, சிங்கி பிடிக்கும்னா பிளாக் கலர் ஹார்ட் போடுங்க. Thank you. நம்ம வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பைய விடு.
நாலாயிரத்துக்கு வாங்கலையா?
என்னங்க இது? அப்ப யாருங்க இது?
யாரு
பெரிய அநியாயமா
என்ன
பருமீனே வாங்கலைங்க,
மீன் வாங்கிட்டு போங்க.
இருங்க, இது யாரு? இது யாரு? நான்
ஒரு
கடற்கரை எழுதி நோட்ல எழுதி இருந்தா
என்ன
மீன் வாங்கலை.
அப்புறம் மீன் போச்சா?
நான் ஏங்க நாலாயிரம் நான் வாங்கலை.
என்னங்க போட்டுக்கிட்டு? ஏங்க, இது யாரு?
ராமத்தி இருபத்தஞ்சாயிரம் வாங்கலை. மூணு ஏழம் தான் வாங்கிட்டு வந்தேன்.
மூணு ஏழு தாங்க நானும் சொல்றேன். மரம் என்னங்க?
நானூறுக்கு வாங்கின.
யார்கிட்ட சூட யார் விட்டா?
நான் பருமீனா வாங்கலையே குடிச்சு.
பருமீன் வாங்கினா இது யாரு? இது அப்ப ஏங்க இது யாருன்னு கேட்டேன்.
நாடா நிஜமே வாங்கல. அதுக்கு முன்ன வாங்கி தந்தது வேற யார் நல்லா ஞாபகம் பண்ணி பாருங்க.
இந்த பாருங்க நோட்டை நீங்களே பாருங்க, யாருன்னு கேட்டேன். இங்க பாருங்க, மரம் யாருன்னு கேட்டேன்.
பருமீனா வாங்கலை சுத்தமா.
காசு இருந்தா மீன் வாங்க வராது.
பருமீனா வாங்கல வாங்க.
ஏங்க இருங்க, இங்க வாங்க. இது.